பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா புத்த ஃபில் ஜும்லத்தில் வாக்கிஅத்தி ஹபரன், ஹபராக வரக்கூடிய ஜும்லாவிலே மின் லமீரின் ஒரு லமீர் இருப்பது அவசியமாகும். இந்த ஜும்லா வந்து எப்படிமா வருது? ஹபராக வருது. ஹபராக வரக்கூடிய ஜும்லால வந்து முபுததாவை பார்த்து மீளக்கூடிய ஒரு லமீர் என்ன செய்யணும்? கட்டாயம் இருக்கணும். யஹூது அந்த லமீர் ஆகிறது மீளும் இலல் முபுததை முபுததாவை பார்த்து மீளும். ஏன் அப்படின்றால் எர்புத்தகா பிஹி, இந்த லமீர் ஆகிறது எர்புத்து எர்புத்தாவுடைய ஃபாயில் வந்து லமீர், அந்த லமீர் ஆகிறது ஹா ஜும்லாவை சேர்த்து வைக்கும், பிஹி அந்த முபுததாவோடு என்ன செய்யும்? சேர்த்து வைக்கும். கல் ஹாயி ஃபீமா மர்ர, மேல் சொல்லப்பட்ட உதாரணங்களில் வரக்கூடிய ஹாவை போன்று. ஜெய்துன் அபூஹூன்னு சொல்கிறோம்லாமா, அந்த ஹூ வந்து யாரை பார்த்து மீளுது? ஜெய்தை பார்த்து மீளுது. அது மாதிரி ஜெய்துன் காம அபூஹுன்னு சொல்லும் பொழுது இந்த அபூஹு அந்த ஹூ வந்து ஜெய்தை பார்த்து என்ன செய்யும்? மீளும். இந்த லமீர் இல்லை அப்படின்னா அந்த முபுததா வேற இந்த ஹபர் வேறன்னு ஆயிரும். அந்த லமீர் தான் இந்த ஜும்லாவை அந்த முபுததாவோடு என்ன செய்யுது? சேர்த்து வைக்கிறது. சில நேரங்களில் ஆதாரம் இருக்கும் பொழுது இந்த லமீரை நாம் என்ன செஞ்சிருவோம்? போக்கி விடுவோம். பாருங்க, யஜூசு ஹதுஃபுஹு, ஹூவுடைய லமீர் லமீர், அந்த லமீர் லமீரை போக்குவது கூடும், கட்டாயம்லாம் இல்லை. இஸ்லாத்தில் வந்து கட்டாயம்னா கட்டாயமாக நம்ம என்ன செய்யணும்? செய்ய வேண்டும். இப்போ ஐந்து நேர தொழுகை வந்து கட்டாயமாக தொழுவது கூடுமா? கட்டாயம். விளங்குதா? வயஜூசு ஹதுஃபுஹு, அந்த லமீரை போக்குவது கூடும். அதாவது ஹபராக வரக்கூடிய ஜும்லாவில் உள்ள லமீரை போக்குவது கூடும். இந்த உஜூதி கரீனத்தின் ஆதாரம் இருக்கும் பொழுது. இப்ப பாருங்க, அஸ்ஸமனு மணவாணி பி திர்ஹமி. இதுக்கு எப்படிமா தர்கீப் சொல்வீங்க? அஸ்ஸமனு முபுததா, சொல்லுதா? முபுததா. மணவாணி என்பது முபுததா தான். பேஜாரு திருகவி என்னதுமா? மஜ்ரூர். மஜ்ரூரு ஹபர். இந்த முபுததாவுக்கு ஹபர். இந்த முபுததாவும் ஹபரும் சேர்ந்து யாருக்கு ஹபரு?
சமன்.
ஆஹ் இந்த ஜும்லா சேர்ந்து சமன் என்ற முபுததாக்கு தான் போயிடும்?
கபரா.
ஹபரா போயிடும். நம்ம ஏற்கனவே சொன்னோமா, மேல உள்ள உதாரணங்களை பாருங்க. ஜெய்துன் அபூஹு காயிமு. இதுக்கு என்ன அர்த்தம்? ஜெய்துன் முப்ததா, அபூஹு முப்ததா தான், முப்ததா முலாஃபு ஹூ முலாஃபு இலைஹி, காயிமுன் ஹபர்.
முதாஃப் இலை.
இந்த அபூக்கு ஹபர் விளங்குதா? இந்த அபூஹு காயிமுன் முப்ததா ஹபர் எல்லாம் சேர்ந்து யாருக்கு ஹபர்?
சை.
ஜெய்துடைய ஹபர். அந்த மாதிரி இங்க பாருங்க, அஸ்ஸமனு முப்ததா அவ்வல். அவ்வல் என்ன அர்த்தம்? முதலாவது அர்த்தம். விளங்குதா? முப்ததா அவ்வல். இது என்னது? முப்ததா சானி, ரெண்டாவது முப்ததா. இது வந்து ஜார மஜ்ரூர் ஹபர். இந்த ஹபர் யாருக்குள்ள ஹபரு? ஆ லில் முபததை சானி, ரெண்டாவது முப்ததாவுக்குள்ள ஹபர். இந்த ரெண்டாவது முப்ததா ஜாரு மஜ்ரூரு ரெண்டாவது முப்ததாவுடைய ஹபரு. இந்த எல்லாம் சேர்ந்து ஜும்லா சேர்ந்து யாருக்கு ஹபரா போயிடும்? ஆ அஸ்ஸமனுங்கிற முதலாவது முப்ததாக்கு என்ன செஞ்சிருமா? ஹபராக போயிடும். இப்போ அந்த அஸ்ஸமனுவை பார்த்து மீளக்கூடிய லமீர் இங்க போக்கப்பட்டிருக்கு. மின்ஹூன் இருக்கும். எப்படி இருக்கும்? மின்ஹூ. அஸ்ஸமனு நெய்யாகிறது, மணவாணி இரண்டு கிலோவாகிறது. ரெண்டு கிலோ இப்ப எதுல இருந்தா நம்ம கொடுக்க போறோம்? நெய்யிலிருந்து தான் நம்ம கொடுக்க போறோம். நெய் தானே அவன் சொல்லியிருக்கிறான். அப்ப நெய்யுங்கிறத நம்ம காட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. அதான் அந்த லமீரை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? போக்கிருக்கோம். இப்ப பாருங்க, அஸ்ஸமனு நெய்யாகிறது, அந்த நெய்யிலிருந்து ரெண்டு கிலோ. இப்ப நம்ம வந்து கடையில போய் சீனி கேட்குறோம். இப்போ ரெண்டு கிலோ சீனி தாங்கன்னு கேட்குறோம். அவன் ரெண்டு கிலோ உப்பையா தருவான்? எதை தருவான்?
சீரியல்.
கேட்டது என்னன்னா சீனி தானே. அப்ப இதுதான் ஆதாரம். சீனி ரெண்டு கிலோ போட்டுட்டு உப்பா வேணுமான்னு கேட்க மாட்டான். அந்த மாதிரி தான் நெய்யாகிறது ரெண்டு கிலோவாகிறது. நெய்யிலிருந்து ரெண்டு கிலோன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு கிலோ எத்தனை திருகம்? ஒரு திருகமாக இருக்கும். வேஜாறு திருகம். அப்போ ஒரு திருகம் நாம கொடுத்தா அதுக்கு எவ்வளோ ஜீனி எவ்வளோ நெய் கிடைக்கும்? ரெண்டு கிலோ கிடைக்கும் அப்படின்னு சொல்றேன். அப்ப மணவாணிக்கு பின்னால இந்த சமனை பார்த்து மீளக்கூடிய லமீரை நாம் போக்கி இருக்கின்றோம். அதுக்கு என்ன காரணம்? நம்ம எதைத்தான் கேட்டிருக்கிறோம்? நெய்யத்தான் கேட்டிருக்கிறோம். இங்க பாருங்க, ஜெய்துன் அபூஹு காயிமன். இந்த பூவை நம்ம போய்கிட்டா இப்ப நிக்கிறது ஜெய்தா அபுவான்னு நம்மளுக்கு சந்தேகம் வந்துடும். அப்ப ஆதாரம் இல்லை. ஆனா இங்க நிக்கிறது யாரு? ஜெய்து நிக்கல, யாருன்னு நின்றுருக்கிறா? ஜெய்துடைய தந்தை தான் நிற்கிறார். அப்ப ஆதாரம் இருக்கும் பொழுது முப்ததாவை பார்த்து மீளக்கூடிய லமீரை நாம் போக்கலாம். இங்க பாருங்க, அல் புர்ருல் அல் குர்ரு பிசித்தீன திர்ஹம்.
இங்க பாருங்க, இது முப்ததா, முப்ததா அவ்வல். இது என்னதுமா? முப்ததா சானி. வே ஜாரு சித்தீன மஜ்ரூர். இதுக்கு பேர் தம்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கம்மா? தம்மீஸ் பாடம் படிச்சிருக்கீங்களா? நீங்க படிச்சிருக்கலாமா? தம்மீஸ்ன்னு படிச்சிருக்கீங்களா? இல்லை, இன்னும் படிக்கல. இந்த நம்பருக்கு பின்னால வந்து வரக்கூடிய வார்த்தைக்கு என்னமா சொல்லுவாங்க? சித்தீனுங்கிறது நம்பர் தானம்மா, எண். எண்ணுக்கு பின்னால வரக்கூடிய வார்த்தைக்கு என்ன சொல்லுவாங்க? தம்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. அது வந்து நசபு தான் செய்யப்படும். இங்க பாருங்களேன், ஹிந்தி சித்தூன, இதுக்கு என்ன அர்த்தம்? ஹிந்தினா என்னிடத்தில் இருக்கிறது, அறுபது இருக்கிறது. இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் விளங்குச்சா? அறுபது எருமையா, அறுபது பசுவா, இல்லை அறுபது கழுதையா? தெரிய மாட்டேங்குது. அப்படிதானம்மா? திருகமா. இப்போ என்ன அர்த்தம்? திருகத்தால் அறுபது என்னிடத்தில் என்ன செய்யுது? இருக்கிறது. இந்த திருகமா நம்ம சொல்லலைன்னு வச்சுக்கிருவோம். இதுல ஒரு மூடல் இருக்குது. மூடல்னா என்ன அர்த்தம்? அறுபதுன்னு சொன்னாங்களா உஸ்தாது, என்ன அறுபது? அறுபது சட்டையா, அறுபது வேஷ்டியா, அறுபது தொப்பியா? ஒண்ணு விளங்க மாட்டேங்குது. அப்ப திருகமன் சொல்லும் பொழுது என்ன விளங்கிறது இப்போ? அறுபது தம்மீஸ், அதாவது மூடலை விளக்குதல். தம்மீஸ் அப்படின்னா மூடலை விளக்குதல் அர்த்தம். அமருக்கு பாருங்க, அல் குர்ரு கோதுமை, இது ஒரு முப்ததா. குர்ருன்னு என்ன அர்த்தம்? பன்னெண்டு கிலோன்னு வச்சுக்கோங்க. கோதுமை ஆகிறது பனிரெண்டு கிலோவாகிறது. எதுலேருந்து பன்னிரெண்டு கிலோ சொல்லுங்க பார்ப்போம். கோதுமை தான் நம்ம கேட்டுக்கிறோமா? அப்ப இந்த மீன் கூடு போடணுமா? இப்போ தேவையில்லை. நம்ம வாங்க போறது எதை வாங்க போறோம்? கோதுமை. அப்ப கோதுமையிலிருந்து பன்னெண்டு கிலோன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இந்த மின்கோ நம்ம என்ன செஞ்சிடலாம்? போக்கிடலாம். ஆதாரம் இருக்கு. இங்க எப்படி வந்து ரெண்டு கிலோ நெய்யாகிறது, நெய்யிலிருந்து ரெண்டு கிலோ ஆகிறது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஆரம்பிக்கும் போதே எதை ஆரம்பிக்கிறோம்? நெய்யின்னு தான் ஆரம்பிக்கிறோம். இங்க ஆரம்பிக்கும் போதே கோதுமைன்னு தான் ஆரம்பிக்கிறோம். அப்ப கோதுமை ஆகிறது பனிரெண்டு கிலோ ஆகிறது, அறுபது திருகமாக இருக்கும். இப்ப பாருங்க, இது முப்ததா அவல், முப்ததா சானி, ஜாரு, மஜ்ரூரு, ஹபர். இது யாருக்கு ஹபரு? ரெண்டாவது முப்ததாவுக்கு ஹபர். விளங்குதாமா? இந்த ரெண்டாவது முப்ததா ரெண்டாவது ஹபரு எல்லாம் சேர்ந்து யாருக்கு ஹபரா போயிடும்? முதலாவது வரக்கூடிய முப்ததாவுக்கு புர்ரு என்பதற்கு ஹபராக போயிடும். ஜும்லா சேர்ந்து ஹபர். ஜும்லா ஹபரா வரும் பொழுதுதான் முப்ததாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் இருக்கணும். ஆதாரம் இருக்கும் பொழுது அந்த லமீரை நம்ம என்ன செஞ்சிடலாம்? போக்கிடலாம் அப்படிங்கிறோம். கிதாப்ல பாருங்க, வலா புத்த ஃபில் ஜும்லத்தில் வாக்கி அத்தி ஹபரன், ஹபராக வரக்கூடிய ஜும்லாவிலே மின் லமீரின் ஒரு லமீர் இருப்பது அவசியமாகும். யஹூது அந்த லமீர் ஆகிறது மீளும் இலல் முபுததா, முபுததாவை பார்த்து மீளும். ஏன் அந்த முபுததாவை பார்த்து மீளக்கூடிய லமீர் இருக்கணும் அப்படின்னா லியர்புத்தகா பிஹி, அந்த லமீர் ஆகிறது ஜும்லாவை சேர்த்து வைக்கும் முபுததாவுடன். கல்ஹாயி ஃபீமா மர்ர வயஜூசு ஹதுஃபுஹு, அந்த லமீரை போக்குவது கூடும் இந்த உஜூதி கரீனத்தின் ஆதாரம் இருக்கும் பொழுது. நஹ்வு அஸ்ஸமனு மணவாணி பிதிருகமின், அஸ்ஸமனு முபததா, மணவாணி அது ரெண்டாவது முபததா, வே ஜாரு திருகமின் மஜ்ரூரு, இந்த ஜார மஜ்ரூர் வந்து மணவாணியுடைய கபரு, அந்த மணவாணி பிதிருகமின் எல்லாம் சேர்ந்து சமனுடைய என்னதான் போயிரும், கபரா போயிரும். இங்க வந்து என்ன போக்கப்பட்டிருக்குது? அஸ்ஸமனோ மணவாணி மின்ஹூன் இருக்கும். நம்ம ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கும்போது ரெண்டு கிலோ அரிசி கொடுங்க, அரிசிலேருந்து ரெண்டு கிலோ கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அரிசி ரெண்டு கிலோ கொடுங்கனாலே முடிஞ்சிட்டு, அரிசி ரெண்டு கிலோ, அரிசியிலிருந்து ரெண்டு கிலோ அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். வல் புர்ருல் குர்ரு பி சித்தீன திருகமன், கோதுமையாகிறது பனிரெண்டு கிலோவாகிறது. ஏமா குர்ருக்கு வேற அர்த்தம் இருக்கு, பன்னெண்டு வசக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வசக்கு கதையெல்லாம் இப்போ உங்களுக்கு விளங்காது. அதான் பன்னெண்டு கிலோ அப்படின்ட்டேன். பன்னிரெண்டு கிலோவாகிறது, அதுக்கு ரேட் எவ்வளோமா? அறுபது திருகம் அப்படின்னு சொல்கிறேன். வக்கது சில நேரங்களில், ஏன்னா எத்த கத்தமும் முதாரியான பேர். வக்கது எத்த கத்தமுல் ஹபரு, சில நேரம் ஹபராகிறது முந்தி வரும். தகத்தமன முந்தி வந்தான். எத்தகத்தமுல் ஹபரு, ஹபராகிறது முந்தி வரும். அலல் முபுததையி, யாரை விட?
முபுதா
முபுததாவை விட ஹபர் முந்தி வரும். ஏமா முதல்ல முபுததா வரணுமா ஹபர் வரணுமா?
முபுதா
முதல்ல முபுததா. இங்க பாருங்க, ரெண்டாவது ஹபர் வரணும். இங்க பாருங்க, ஜெய்துன் ஃபித்தாரி, இதுக்கு என்ன அர்த்தம்? ஜெயிது வீட்டில் இருக்கிறான். இது முப்ததா, ஜாரு, மஜ்ரூரு, இந்த ரெண்டும் சேர்ந்து என்னது ஹபரா போயிடும்.
மஜ்ரூர் ஃபித்தாரி ஹபர்
விளங்குதா? இப்போ வந்து நம்ம எப்படி சொல்லலாம்? இங்க பாருங்க, ஃபித்தாரி, ஃபித்தாரி ஜெயிது இப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஸைத்
இப்போ என்ன தர்க்கீப்பு கொடுப்பீங்க? பே ஜாரு மஜ்ரூரு, இதுக்கு வந்து ஹபர் முகத்தம்.
தாரி ஹபர் முகத்தம்
விளங்குதா? பின்னால் வரக்கூடியது முன்னால வந்ததுனால அது பேர் முகத்தம்.
ஹபர் முகத்தம் முப்ததா முஅக்கர் முஅக்கர்.
இது என்னது? ஆ முப்ததா முஅக்கர்.
இது கூடும் அப்படிங்கிறார். ஃபித்தாரி ஜெய்துன், வீட்டிலே ஜெயித் இருக்கிறார். அடுத்து பாருங்க, ஒரு முபுததாவுக்கு பல கபர் வரலாம் அப்படிங்கிறார். இங்க பாருங்க, ஒரே முபுததா ஜெய்துன் அப்படிங்கிற முபுததா, இதுக்கு வந்து பாருங்க காயிமுன், ஆலிமுன், ஃபாதிலுன் போடலாம், எத்தனை வேணாலும் கொடுக்கலாம். தாஜிருன், சாரிபுன், ஷாரிபுன். என்ன அர்த்தம் இதுக்கு சொல்லுங்க பாப்பா. ஜெயிதாகிறவன் இருக்கிறான், அவன் ஆலிமாக இருக்கிறான், சிறப்பானவன். ஃபாதில்னா என்ன அர்த்தம்? சிறப்பானவன் சொல்லலாம். தாஜிர்னா வியாபாரி, சாரிக்குன்னா திருடன் சொல்லலாமா முடியாதா? ஜெயித் எல்லா வகையிலும் வருவாமா, சாரிக்கா வருவான். சாரிபுனா குடிகாரன் அர்த்தம். குடிகாரனா என்ன செய்வான்? அப்போ முபுததா ஒன்று, கவர் பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு, எத்தனை வேணாலும் கொடுக்கலாம், அஞ்சு ஆறு. ஏன்னா ஒரே ஆளு பல படிப்புகள் படிச்சிருப்பார்லமா, அந்த மாதிரி. வயஜூசுலில் முபததையில் வாஹிதி, ஒரே ஒரு முபததாவிற்கு கூடும் அஹ்பாருன் கசீரத்துன், அதிகமான கபர்கள் வருவது கூடும். நஹ்வு ஜெய்துன் ஆலிமுன் ஃபாதிலுன் ஆக்கிலுன். ஆலிம்னா அறிஞன், ஃபாதில்னா சிறப்பானவன், ஆக்கில்னா என்ன அர்த்தம்? அறிவாளின்னு அர்த்தம். அக்கில்னா அறிவு, அறிவு, ஆக்கில் அப்படின்னா அறிவாளி.